சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடுவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் கணபதியின் தந்தை நாமம் சிவசிவாய மந்திரம் கந்தனையும் பெற்ற நாமம் சிவசிவாய மந்திரம் சிவசிவாய சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் கைலையிலே ஒழிக்கும் நாமம் சிவசிவாய மந்திரம் கவலையினை போக்கும் சிவ சிவாய மந்திரம் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிந்திடும் அம்மையப்பன் பெயர் ஒழிக்கும் சிவ சிவாய மந்திரம் அன்பு உள்ளம் வரவழைக்கும் சிவ சிவாய மந்திரம் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் சொர்ணலிங்கமானவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம் ஜோதிலிங்கமானவன் பேர் சொல்லும் நாமம் மந்திர சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் அர்த்த சொல்லும் நாமும் மந்திரம் அனைவருக்கும் அருள் கிடைக்க சொல்லும் நாமும் மந்திரம் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் அருணாச்சல மாணவன் பேர் சொல்லும் நாமம் மந்திரம் அண்ணாமலை ஜோதியாகி அருள் வழங்கும் மிரம் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமும் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் பட்டினத்தார் சொல்லியதும் சிவ சிவாய மந்திரம் பக்தர்களை காக்கும் சிவ சிவாய மந்திரம் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமும் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் சொக்கலிங்கம் பேர் சொல்லும் நாமம் மந்திரம் சுகமனைத்தும் கொடுப்பதற்கு சொல்லும் நாமம் மந்திரம் சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல்பவர்கோ சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும் சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய மந்திரம் சிவனின் நாமம் சொல் பவர்க சிந்தையெல்லாம் குளிர்ந்திடும்